Hi, hello, welcome to fun spot Brunei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்புகள். இன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். அதுக்காக சூரியன் உச்சி வானத்துக்கு வர்ற வரைக்கும் இல்லை, அடிவானத்துக்கு வரும்போதே எந்திரிச்சிட்டேன். எனக்குனே வருவீங்களாடா, நமக்கு தான் இப்படி எல்லாம் நடக்குதான்ற மாதிரி தான் இப்ப சமீப காலமா போயிட்டு இருக்கு. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல ரெண்டு சோறும் தூக்கம். அதுலயே ஆப்பு வச்சா அப்புறம் என்ன பண்றது? என் ஹஸ்பண்ட் 2 நாளா ஒழுங்கா சாப்பிடல, தூங்கல. அது பத்தாதுன்னு வீட்டுல இருக்க யாரையும் தூங்கவும் விடல. வேற என்ன, சளி, காய்ச்சல், இருமல் தான் ஆபீஸ்ல யாருக்கும் இருந்திருக்கும் போல அங்க இருந்து ஒட்டிட்டு வந்துட்டாங்க. காலையில முழிக்கும் போதே கண்ணாடியில தான் முழிக்கணும். ஏன் சொல்றேன்னா, கண்ணாடியை பார்த்து பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டாதான் நிம்மதியா இருக்கும். கண்ணாடின்னு சொன்னோன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு வீடியோல அழுகுன முட்டையை நான் தெரியாம உடைச்சிட்டேன், அது ஸ்மெல்லு கப்பு தாங்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். யார் மூஞ்சியில முழிச்சோனோ இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். அதுக்கு நீங்க பண்ண தப்புக்கு வேற யாரையும் அதுக்கு குறை சொல்றீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆட ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா இதை இவ்வளவு பெருசாவா எடுத்துப்பீங்க, அதுவும் இல்லாம நான் பண்ண தப்புக்கு யார் மேலேயோ இதுக்கு பழி போட போறேன், நான் என்னைய நானே தான் திட்டிக்கிட்டேன். எப்பவுமே முட்டையை பவுல்ல உடச்சு ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் பேன்ல ஊத்துவேன். அன்னைக்கு வெறும் பேன்ல ஊத்திட்டேன். அட பேனோ பவுலோ எதுலயா உள்ள முட்டையை உடச்சு ஊத்தி தானே ஆகணும். அழுகுன முட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் டிடெக்டர் கிடையாது. இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க ஒரு மெத்தட் சொல்லியிருந்தீங்கல்ல, அதை வேணா இனிமே ஃபாலோ பண்ணி பாக்குறேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல காலையிலேயே மட்டன் எலும்பு சூப்பு தான் பண்ண போறேன். என் ஹஸ்பண்ட் வேற இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு எதுவுமே வேணாம், என்னால முடியல அப்படின்னாங்க. இந்த மட்டன் சூப்பை பண்ணி மேல பெப்பர்லாம் தூவி கொடுத்தோம்னா கொஞ்சம் கோல்டுக்கு ரிலீஃபா இருக்குமேனு அதை தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம ஊர்லலாம் அந்த மழை காலத்துல தான் கோல்டு ஃபீவர்லாம் வரும், டாக்டரை பார்க்க போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஊர்ல எப்ப பார்த்தாலும் மழை பெய்யுது, எப்ப வேணாலும் கோல்டு ஃபீவர்லாம் வருது. இந்த டைம் மட்டன் வாங்கும்போது எலும்பு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. ஸோ அந்த எலும்பை மட்டும் தனியா எடுத்து வச்சிருந்தேன். இன்னைக்கு அதுலதான் சூப் பண்ண போறேன். சளி பிடிச்சிருக்கும் போது நமக்கு எதுவுமே சாப்பிட தோணாது, சாப்பிட பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம், சூப்பு, இல்ல டீ, இல்ல சுடுதண்ணி அந்த மாதிரி எல்லாம் நம்ம குடிச்சுப்போம். அதனாலதான் இன்னைக்கு காலையில சூப்பு செஞ்சேன். கைவசம் ஒரு கசாய டிப்ஸ் இருந்துச்சு, அதை தான் நைட்டு செஞ்சு கொடுத்தேன். இப்ப காலையில கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு லீவ் எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சே ஆகணும், அதனால நான் போய் ஆகணும் அப்படின்ட்டாங்க. நான் எப்பவுமே ஆஃபீஸ்க்கு டீ எல்லாம் கொடுத்து விட மாட்டேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால சூடா ஏதாவது குடிக்கணும் போல இருந்துச்சுன்னா இந்த இஞ்சி டீயை குடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி டீ போட்டு பேக் பண்ணி அனுப்பி விட்டேன். இனிமே உங்க ஆபீஸ்ல பக்கத்து கேபின்ல யாராவது இருமுனா கூட 10 அடி தள்ளி நின்னுக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு வர்றது இல்லாம வீட்டுல இருக்க நண்டு சிண்டு வாண்டுகளுக்கெல்லாம் வந்துட்டு தான் அந்த கோல்டு ஃபீவர்லாம் போகுது. இன்னைக்கு என் வாய்ஸும் கூட கொஞ்சம் கரகரப்பா தான் இருக்கு. நம்மளே அட்டாக் பண்ணியிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பேக்ரவுண்ட் சவுண்ட்ல ஒருத்தவங்க இருமிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்குமே, வேற யாரும் இல்லை, என் ஹஸ்பண்ட் தான். எனக்கு என்னவோ இப்ப சமீப காலமா அடிக்கடி உடம்பு சரியில்லாம போற மாதிரியே இருக்கு.
நான் ஏற்கனவே வேற டீ பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ புதுசாக தான் இந்த டீ பவுடர் வாங்கி டீ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திடம் திடம் மனம் குணம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நாங்க புரூனே அப்படின்ற நாட்டுல இருக்கிறோம். யாரு வீடியோவை புதுசா பார்த்தாலும் புரூனேயா அப்படி ஒரு நாடா, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுறீங்க. இந்த நாடு வந்து மலேசியா பக்கத்துல இருக்கு. எங்களுக்கு இந்தியாவுக்கு ஸ்ட்ரைட் ஃபிளைட்லாம் கிடையாது. ஒன்றும் சிங்கப்பூர் இல்ல மலேசியா வந்து அங்க இருந்து கனெக்டிங் ஃபிளைட்டு தான். ஆனா லாஸ்ட் மந்த்ல இருந்து தான் இந்தியாவுக்கு, அதுவும் சென்னைக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபிளைட் வந்து விட்டுருக்காங்க. எஸ், புரூனேல ஃபிளைட்ல ஏறி உட்காந்தா ஸ்ட்ரைட்டா சென்னையில வந்து இறங்கிடலாம். ரொம்ப நல்ல விஷயம்தான். பட் இந்த சவுத் சைடு இருப்பாங்கல்ல, அதாவது தென் மாவட்ட மக்கள், அவங்களுக்கு வந்து சென்னை வந்து ரொம்ப டிஸ்டன்ஸு. இப்போ நான்லாம் வந்து ராமநாதபுரம், எனக்கு சென்னை ஏர்போர்ட் வந்து ரொம்ப அதிக தூரம் தான். திருச்சி வந்து எனக்கு பக்கம். சென்னையிலேருந்து இப்போ நான் என் வீட்டுக்கு போகணுன்னா நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி இந்தியா வந்த நேரத்தை விட நான் சென்னையிலேருந்து, அதாவது இந்தியாக்குள்ளே நான் எங்கள் வீட்டுக்கு போகிற நேரம் அதிகமாக இருக்குது. நம்மளே மணிக்கணக்காக ட்ராவல் பண்ணி தான் இந்தியாவில் வந்து இறங்குறோம். அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸோ டாக்ஸிவோ பிடிச்சி 8 மணி நேரம் 10 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு போகணுன்றது குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான்லாம் அதனாலேயே 2 ஃப்ளைட்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி வீட்டுக்கு சீக்கிரம் போறதை ப்ரிப்பேர் பண்றேன். தென் மாவட்டங்களை கருத்தில் கொண்டு எங்களையும் மக்களா மதிச்சு எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு ஃப்ளைட்டாவது ஸ்ட்ரைட் ஃப்ளைட் விட்டா நல்லா தான் இருக்கும். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்ற ஒரு செய்யுங்க இந்தியாவில சொல்லுவாங்க. அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாதுதான். ஏன்னா போன வாரம் அடிச்ச புயல்ல பயங்கரமா அடி வாங்கினது வடக்கு மாவட்டங்கள் தான். புயல்னு சொன்னோன்னு அப்படியே நம்ம அரசியல் களத்துக்கு போயிருவோம். வேணாம், அப்படியே டைவர்ட் பண்ணி நம்ம இப்ப சமையல் களத்துக்கு வந்துருவோம். சூப் ரெடி ஆயிடுச்சு, நல்லா சூடா இருக்கு. இப்ப குடிக்க முடியாது, அதனால தண்ணி இருக்க பவுல்ல இந்த சூப் பவுல வச்சிருக்கேன். ஒரு மீடியம் ஹீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குடிக்கலாம். என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போறதுக்கு ரெடியாகி வந்தாங்க. சூப் எப்படி இருக்குன்னு கேட்டேன். சூப்பரு அப்படின்னாங்க. இருங்க இருங்க, அப்படியே உங்க டீயை கையோடு எடுத்துட்டு போயிருங்கன்னு பிளாஸ்க்ல இஞ்சி டீயை ஊத்தி கொடுத்து விட்டேன். பிளாஸ்க்ல டீயை தர்றேன், அப்பதான் ரொம்ப நேரம் ஆறாம இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஐயா இது என்ன நோயாளி மாதிரி இருக்கு, அதெல்லாம் வேணாம், இந்த சின்ன கப்ல எனக்கு டீயை ஊத்தி கொடு, அதுவும் ஆறாம தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு டீ கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருந்தேன். இன்னைக்கு அளவாலாம் கொடுக்க விரும்பல, உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளவு குடிச்சிட்டு மற்றபடி மீதியை வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி விட்டேன். சுடுதண்ணி வேணுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, ஆஃபீஸ்ல பேண்ட்ரியில நானே போட்டு குடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி இந்தாங்கன்னு டீயை பேக் பண்ணி கொடுத்து ஆளை ஒரு வழியா அனுப்பி விட்டாச்சு.
எங்களுக்கு பக்கத்து வீட்டில் புல்லு வெட்டிட்டு வந்தாங்க, அதனாலதான் அந்த சவுண்டு. இல்லைன்னா எந்த சவுண்டுமே இருக்காது. இந்த ஏரியா ரொம்ப அமைதியா இருக்கும். இங்க காலையில லேட்டாக தான் சன்ரைஸ் வருது. டே ஃபுல்லாமே ஒரே மேகமூட்டமாக தான் இருக்கு. அவ்வளோவா வெயில்லாம் அடிக்கல. இந்த ஊர் எப்பவுமே இப்படிதாங்க. நம்ம ஊரை வச்சு சொல்லணும்னா நம்ம ஊர்ல இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த ஊர் எப்பவுமே இருக்கும், ஜில்லுன்னு. எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் பத்தாது, அவ்வளோ மழை பெய்யும். எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும் பத்தாது, அவ்வளோ வெயில் அடிக்கும். அப்படிதான் இந்த நாட்டுல வந்து ஒரு மிக்சிங்கான கிளைமேட்டா இருக்கும். காலையில கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு வந்தேன். அதென்ன கொடையோட வாக்கிங்னு பாப்பீங்க. மழை வந்துடும் அப்படின்றதுனால இல்லை, இங்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸ்ட்ரீட் டாக்னா எல்லாரும் வீட்டுல வளர்க்குற டாக் தான். காலையில வந்து இந்த கேட்டெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்களா, அதுவும் தைரியமா நம்மளை பார்த்து குரைக்கும். அதுங்களை விரட்டுறதுக்காக தான் கம்பு மாதிரி இந்த கொடையை கையில வச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வந்தேன். இது கொடைன்னு நமக்கு தான் தெரியும், ஆனா நாய்க்கு வந்து நான் ஏதோ கம்பு வச்சிருக்க மாதிரி தெரியும். இதை அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் ஆட்டி நடந்தோம்னா கம்பு வச்சிருக்காங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளியே நின்றோம். நிறைய பேர் இங்க வாக்கிங் போறவங்க கையில ஒரு குச்சியோட தான் வாக்கிங் போவாங்க. நாங்க இருக்க ஏரியா பெரிய சிட்டி மாதிரிலாம் கிடையாதுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இன்டீரியர் வில்லேஜ் மாதிரியான ஏரியா தான். கண்ட்ரி சைடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அந்த அப்படி சொல்றது வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து பக்காவா பொருந்தும். அப்படியே கிராமம் மாதிரி தான் இருக்கும். வாக்கிங் போறதுக்கு முன்னாலே துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டிருந்தேன். அதை காய வைக்கலாமேன்னு வந்தா இங்க என்ன இருக்கு தெரியுமா? பர்பிள் கலர்ல அழகா ஒரு வண்டு கரெக்டா நம்ம துணி காய போடுற கம்பி மேலேயே உட்கார்ந்துருக்கு. சோச்சோ, இது என்னோட ஏரியா, நீ வேற பக்கம் மாறி போய்க்க அப்படின்னு அதை துரத்தி விட்டா அது திருப்பி திருப்பி அங்கேயே தான் வருது. வெறும் வண்டு தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா எனக்கு அதை பார்த்தா பயங்க. இப்படிதான் நான் சின்ன வயசுல ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தேன். என்னை சுத்தி ஒரு வண்டு பறந்துட்டு இருந்துச்சு. வண்டு தானே அப்படின்னு கண்டுக்காம நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து கண்ணுக்கு கீழே கடிச்சு வச்சிருச்சு. அது புஷ்ஷுன்னு வீங்கி அதுக்கப்புறம் ஊசி போட்டு இப்படி எல்லாம் நடந்துச்சா. அதுல இருந்து வண்டுனாவே எனக்கு பயம். இது நம்மளை கடிச்சிடும் போலயே அப்படின்னு பயந்து பயந்துதான் துணியெல்லாம் காய வச்சுட்டு இருந்தேன். அதுவும் போற மாதிரி தெரியல, என்னையவே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு.
ஒரு வழியா அந்த வண்டுட்டு இருந்து தப்பிச்சு துணியெல்லாம் காய வச்சுட்டு வந்துட்டேன். 3 நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் வெயில் அடிக்குது. இந்த வண்டு என்னடான்னா நம்ம துணியை காய வைக்க விட மாட்டேங்குது. இந்த வீட்டுல ஒரு நார்த்தங்காய் மரம் இருக்குங்க. அதுல வந்து காயெல்லாம் இல்ல, சின்ன மரம் தான். அந்த இலையோட ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்கும். அதனால காலையிலே வந்து அதை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தேன். நல்லா பிளசண்டா இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இதுக்கு முன்னால இதே கண்ட்ரில சிட்டி சைட்ல இருந்தோம். இப்பதான் நாங்க இந்த வீட்டுக்கு வந்தோம். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 1 இயர் கூட ஆகல. இந்த ஏரியாவுக்கு தான் நான் புதுசு. ஆனா இந்த நாட்டுக்கு நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. எங்க ஸ்கூலெல்லாம் இப்ப ஆனுவல் லீவ் விட்டாங்க. இந்தியாவுக்கு வரலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனா சில பல காரணங்களால என்னால வர முடியலங்க. நான் லாஸ்ட் டைம் இந்தியா வந்திருந்தப்ப வீடியோ போட்டிருந்தேன். அதுல என்னோட சிஸ்டரை பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு இப்ப மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நல்லபடியா அவங்களுக்கு எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களோட மேரேஜுக்கு நான் இந்தியா வரலான்னு இருக்கேங்க. என்னோட சிஸ்டருக்கும் எனக்கும் ஏஜ் கேப் வந்து கொஞ்சம் அதிகம் தான். நான் வந்து 90s கிட்டு, அவங்க வந்து 2K கிட்டு. ஆனா ரொம்ப பாசமா இருப்பாங்க என் மேல. என் பையனுக்கு இனிஷியலா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அப்பெல்லாம் என் சிஸ்டர் தான் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. நான் என் அம்மாவை கூட கேட்கல, அந்த அளவுக்கு சிஸ்டர் வந்து சப்போர்ட்டிவா இருந்தாங்க எனக்கு. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த குதிரைவாலி ரவை தான் செய்ய போறேன். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஒரு டம்ளர் குதிரைவாலி ரவைக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி வச்சு குக்கர்ல ஒரு விசில் விட்டா போதும், ரெடி ஆயிடும். லைட்டா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் அதுக்கு. இது வந்து உப்புமா மாதிரி தான் இருக்கும். சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இந்த உப்புமாக்கு தேங்காய் சட்னி சாம்பார்லாம் இன்னைக்கு எதுவும் பண்ணலை. ஏன்னா அந்த மட்டன் சூப் இருந்துச்சு இல்லையா, அதையே வச்சு சாப்பிட்டேன். என் பையனுக்கு இப்போ ஸ்கூல் லீவுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பான். ஸ்கூலாக இருந்துச்சுன்னா அவன் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவான். 7:15க்கு அவன் ஸ்கூல்ல இருக்கணும். முன்னால் அவன் படித்த ஸ்கூல்லலாம் மார்னிங் செஷன், ஆஃப்டர்நூன் செஷன்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ படிச்சுட்டு இருக்க ஸ்கூல்ல வந்துட்டு ஒரே செஷன் தான், மார்னிங் மட்டும்தான். இது நமக்கு சோறு போடுற தெய்வம். அதை பத்திரமா பக்குவமாக மடிச்சு வைக்கணும். ஆமாங்க, என் ஹஸ்பண்டோட சேஃப்டி ட்ரெஸ் இது. சேஃப்டி ரீசனுக்காக ட்ரெஸ்ஸுக்கு மேலே இந்த கவர் ரோல் போட்டு தான் வேலைக்கு போவாங்க. இந்த கவர் ரோல் நைட்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபயர் ப்ரூஃபும் கூட. வெயிட் வந்து நல்ல வெயிட்டா இருக்கும். இதை போட்டு நடக்கிறதே ரொம்ப கஷ்டம், அவ்வளோ வெயிட்டா இருக்கும். ஆனா என்ன பண்றது, நமக்கு சேஃப்டி முக்கியம்ல. இங்க வீடெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய வீடுகள் வந்து மர வீடுகளா இருக்கும். எங்க வீட்லயே இது என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டுங்க. இங்க உட்காந்தோன்னா வெளியே ஸ்ட்ரீட் வந்து ஃபுல் வியூ தெரியும். ஸோ எப்பவுமே என்னோட பையன்லாம் ஸ்கூலுக்கு போனோடனே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நான் இங்கே உட்காந்து மெதுவாக வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடுவேன். நம்ம சேனலுக்கு வீடியோ எடிட் பண்றேன்ல, அந்த வீடியோ எடிட் பண்ற வேலையும் நான் இந்த இடத்துல உட்காந்து தான் பண்ணுவேன். இப்படி எல்லாமா நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாசம் எங்களுக்கு போச்சுங்க. என் ஹஸ்பண்ட் வந்து காரை பார்க் பண்ணும்போது இன்னொரு கார்ல போய் இடிச்சிட்டாங்க. இப்ப 2 காரையும் நம்ம சரி பண்ணணும். இன்னைக்கு நான் பண்ண சூப்பு எல்லா நாளை விட, இதுவரையும் நான் வச்சதெல்லாம் விட இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
அவ்வளோதாங்க, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.